விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த அனுகூலம், சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படுவதும் ஏற்றமே. குடும்பத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டத்தை குறைத்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், ஏற்றமும் சந்தோஷத்தை தரும். புதிய முயற்சிகள் அனுகூலமும் லாபத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் அனுகூலமான அமைப்பும் சந்தோஷத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய அனுகூலம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் ரீதியாக சிறிது கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கவனம். பயணங்கள் வந்தால் அனுகூலமான அமைப்பு. வேற்று மதத்தினர் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை உன்னதத்தையும் சந்தோஷத்தை தரும். டக்கென்று எடுத்து கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் பெரிய சங்கடத்தையும் பெரிய கஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய நாள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக படிப்படியாக அனுகூலமான அமைப்பும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் உத்தியோகத்தில் சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய புதிய முயற்சிகள் ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தும். உறவு முறையில் அனுகூலங்கள் கண்டிப்பாக சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். செல்வாக்குகள் கூடுவது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதே சிறப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருட்சகம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரயத்திற்கும் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு, துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு, பெற்றோருடைய நீண்ட நாள் கனவுக்கு அசையாமசையம் பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். வண்டி வாகன மாற்றங்கள் சிறப்பையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். பெற்றோர்கள் விஷயத்தில் கோபதாபப்படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் அடுத்த காரியத்தில் ஜெயத்தையும் ஏற்படுத்தும். சிக்கல் இல்லாத இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள் ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். டக்கு டக்குன்று தொழில் ரீதியாக எல்லா விஷயமும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். டக்கென்று புது தொழில் தொடங்குவதற்குண்டான மாற்றமும் தொழிலுக்குண்டான பண வரவும் கிடைக்கக்கூடிய அனுகூலமும் சந்தோஷத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. பயணங்கள் சமயத்திலும் புதிய அறிமுகத்தில் சமயத்திலும் அதீதமான கவனங்கள் முக்கியத்துவத்தை பெறும். தொடர்ச்சியாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். டக்கென்று நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய நல்ல காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனங்களிலும் பிள்ளைகள் விஷயத்திலும் கோபதாபம் கூடவே கூடாது. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டம் மனதில் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் மகிழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.